உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேசராசி நண்பர்களுக்கு இந்த May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கேந்திரத்திலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் நீச்சபலம் அடைந்த நிலையிலே. இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. கண்டிப்பாக பல வெற்றிகளை இந்த மாதத்திலே நீங்கள் பெறப்போகின்றீர்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், சூரியன் உச்சபலம் அடைந்த நிலையிலே புதனோடு இணைந்து இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே காட்சியளிக்கின்றார். பொதுவாக ஆரம்பம் என்பது நன்றாக இருந்து விட்டாலே முடிவும் நன்றாகத்தான் இருக்கும். ஆரம்பம் ஏதாவது சிறிய பிரச்சனைகளோடு ஆரம்பித்தால் பின்னால் நன்றாக பல நன்மைகள் நடந்தாலும் அது பெரிதாக நமக்கு தெரியாது. முதலில் என்ன நடக்கிறதோ அதுதான் முக்கியமாக நம் கண்களுக்கு தெரியும். அதனால் ஆரம்பமே வெற்றியாக உங்களுக்கு இருப்பதால் இந்த மேசராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்பாக இருக்கின்றது. எதையும் ஆழ்ந்து யோசித்து ஒரு முடிவுக்கு வந்து தெளிவான சிந்தனையோடு நீங்கள் கண்டிப்பாக முடிவுகளை எடுப்பீர்கள். பல வெற்றிகளை அந்த முடிவு உங்களுக்கு தரும்.